நேத்து Vijay வந்து பாண்டிச்சேரிக்கு வந்திருந்தாரு, நிறைய விஷயங்கள் பேசினாரு. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இன்றைக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆண்டுதோறும் நடத்தப்படுகின்ற பொதுக்குழு கூட்டம் இது. கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் இன்னும் ஒரு 4 மாதத்தில் தமிழகத்தின் முதலமைச்சராக கொண்டு வருவதற்கான ஒரு பொதுக்குழு கூட்டம் இந்த கூட்டம்.
இல்ல, விஜயனுடைய ஸ்பீச் வந்து நேத்து குறிப்பா ஒன்றிய அரசு, அதாவது பாஜக மத்திய அரசு வந்து எந்த திட்டங்களும் கொண்டு வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு, வஞ்சிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு. அது உண்மைதானா?
அப்படி இல்லை, அது வந்து ஒரு புரிதல் இல்லாத ஒரு பேச்சாக இருந்தது. அவர் மொத்தமே ஒரு 12 நிமிஷம் பேசினார். அதுக்கோசம் புதுச்சேரி கவர்மெண்ட்டு ஒரு 12 நாள் அல்லோல் பட்டது. அவருடைய ஸ்பீச்சு 12 நிமிஷம் தான். அவர் என்ன சொல்ல வராருன்னு அவருக்கே சிலது புரியல.
அந்த 12 நிமிஷத்துக்கே கடுமையான பிரச்சனை எழுந்துச்சு.
ஆமாம், அதில் வந்து மாநில அரசாங்கம் செய்ய வேண்டிய திட்டங்கள் எது, மத்திய அரசாங்கம் செய்ய வேண்டிய திட்டங்கள் எதுன்னு சொல்லிட்டு சரியான புரிதல் இல்லை.
Vijay க்கு அந்த புரிதல் இல்லை.
ஆமாம், இருந்தாலும் அவங்க ஒரு கூட்டத்தை நடத்திட்டு போயிடறாங்க. அதில் வந்து முதலமைச்சருக்கு அவர் அந்த கூட்டத்தினுடைய முடிவில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு நன்றி தெரிவித்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் அதாவது வந்து புதுச்சேரி முதலமைச்சருக்கு ஒரு நன்றி தெரிவித்தார். புதுச்சேரி முதலமைச்சருடைய செயல்பாடு மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சருடைய செயல்பாடு இருக்கணும்னு சொன்னார்.
ஆமா,
அதே போல வந்து புதுச்சேரி மாநிலத்துடைய நிர்வாகத்தை பார்த்து தமிழ்நாடு அரசு புத்தி புகட்டுக்கணும்னு சொல்லிட்டு ஸ்டாலினுக்கு ஒரு இது சொன்னார்.
அதை வரவேற்கிறீங்களா?
லாஸ்டா என்ன சொன்னாருன்னா வந்து புதுச்சேரி மக்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது, திமுக என்பது ஒரு மக்கள் விரோத சக்தி, அதை வந்து இந்த தேர்தலில் விரட்டி அடிக்கணும்னு சொன்னாரு. அந்த வார்த்தையை நாங்கள் வரவேற்கிறோம்.
அதிமுக தவெக பாண்டிச்சேரியில வந்து கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த தேர்தலை பட்டொலி வீசிட்டு
இல்லை, அது அதாவது வந்து எந்த கூட்டணியாக இருந்தாலும் அது சம்பந்தமா முடிவெடுக்க வேண்டியவர் எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் மட்டும்தான்.
இப்போ Vijay யும் ரங்கசாமி அவர்களும் கூட்டணி வைத்தா மீண்டும் வந்து ரங்கசாமி அவர்கள் ஆட்சி அமைக்க முடியும்னு பாக்குறீங்க?
இல்லை, இந்த கேள்வி நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும், யார்கிட்ட கேட்கணும்?
இல்ல உங்களுடைய பார்வையில,
இல்லை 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 இல்லை, அப்படி கிடையாது. Vijay யும் ரங்கசாமி கூட்டணி வைப்பாங்களா என்பது என்ற கேள்வி வந்து நீங்க கேட்க வேண்டிய இடம் வந்து ரங்கசாமி Vijay, நான் இல்லை.
சார், அதிமுக வந்து
அவரை பாராட்டுறாரு இல்லையா, எப்படி பாக்குறீங்க? பாராட்டுறாரு ரங்கசாமி அவர்களை பாராட்டுறாரு.
ரங்கசாமி அவருக்கு பர்மிஷன் கொடுத்தாருன்றதுக்கோசம் பாராட்டுறாரு. இங்க தமிழ்நாட்டில் வந்து அவங்களால பர்மிஷன் வாங்க முடியல. 41 பேருடைய மரணத்துக்கு பிறகு பர்மிஷன் வாங்க முடியல. புதுச்சேரி மாநிலத்தில் அவருடைய பொதுக்கூட்டத்துக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க, அதனால அவர் பாராட்டுறாரு.
சார், அதிமுக தான் புதுச்சேரியில முதல் முதல்ல ஆட்சி அமைச்சதுன்னு எம்ஜிஆர் குறிப்பிட்டு பேசியிருக்காரு Vijay.
ஆமா, அது வந்து அது உண்மைதானே. எங்களுடைய புரட்சி தலைவர் வந்து முதல் முதல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஏற்படுத்திய போது புதுச்சேரி மாநிலத்தில் 1974 ஆட்சி அமைந்த ஒரு இயக்கம், மாபெரும் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.